அன்புள்ள தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பண்புடைமை என்ற அதிகாரத்திலிருந்து 995வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், விளையாட்டுக்காக கூட தன்னையோ பிறரையோ இகழக்கூடாது. பகைவரிடத்திலும் உள்ள நண்புகளை பாராட்டுவதுதான் சிறந்தவர்களுடைய சிறப்பு. எப்படி? விளையாட்டிலும் கூட தன்னையோ பிறரையோ இகழ்ந்து கொள்வதால் பிறருக்கு துன்பம் தருவதாகும். எனவே பிறரது இயல்பை அறிபவரிடத்தில் பிறரது இயல்பை அறியக்கூடியவர்கள் பகைவரிடத்தில் உள்ள நல்ல பண்புகளையும் கூட கண்டறிவார்கள். பகைவரிடத்திலும் கூட நல்ல பண்பை கொண்டிருப்பார்கள். எப்படி? விளையாட்டுக்கு கூட தன்னையோ பிறரையோ இகழ்ச்சி செய்யக்கூடாது, அது பிறருக்கு துன்பத்தை விளைவிக்கும். பகைவரிடம் கூட நல்லனவற்றை கண்டறிவார்கள் சிறந்தவர்கள். இதுதான் இந்த குறளினுடைய பொருள். இப்பொழுது குறளை மீண்டும் பார்ப்போமா? நகையுள்ளும் இன்னா இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Reproach is unpleasant even in sport. Those who behave knowing the nature of others, therefore show forth pleasing qualities even where they are hated. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.